அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பது வாய்மை, குறள் எண் இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒருவர் தன் மனம் அறிந்த ஒன்றை பிறர் அறியார் என மறைத்து பொய் கூறுதல் கூடாது. அங்ஙனம் பொய் கூறுவாராயின் அவர் மனமே அக்குற்றத்திற்கு சாட்சியாயிருந்து அவரை வருந்தச் செய்யும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது ஆறுதல் கூறும் வார்த்தைகள் கூட பொய்யாக சொல்லக்கூடாது. அந்த வார்த்தை கேட்போருக்கு ஆரோக்கியம் தராது. அப்படி ஆரோக்கியம் தராத பொய்யான வார்த்தைகள் கூற கூறியவரின் மனசாட்சியே அவரை வருந்த செய்யும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. பல கோயிலுக்கு போனேன், நீங்கள் நலம் பெற வேண்டி விரதம் இருந்தேன், ஊரை சுற்றியுள்ள கோயில்களுக்கெல்லாம் உண்டியல் போட்டேன், இப்படி அடுக்கடுக்காய் தன் மனம் மட்டும் அறிந்த பொய் பிறர் அறியாதவாறு இருந்தாலும் கூறியவரின் மனசாட்சி அவரை அதை நினைத்து நினைத்து வருத்தமடைய வைக்கும். ஆசிரியர் மாணவரை பார்த்து ஏண்டா தாமதமாக வருகிறாய் என்றால் அதற்கு அம்மாணவன் தாத்தா பாட்டி பெயரில் பழியை போட்டு ஒரு பொய்யை சொல்லுவார். பாவம் அந்த ஆசிரியர், அவர் என்ன செய்வார்? அந்த மாணவரின் மேல் பரிதாபப்பட்டு தனக்கு வந்த கோபத்தை சாந்தப்படுத்திக் கொள்வார். தொழிற்கூடத்தில் கூட அனுமதி இல்லாமல் விடுப்பு எடுத்து அதற்கு காரணமாக வருவது ஒரு பொய். இப்படி தன் மனம் மட்டும் அறிந்தும் பிறர் அறியாத அப்பொய் அப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை சமாளித்து சிற்றின்பத்தை கொடுத்தாலும் அந்த பொய் கூறிய குற்றத்திற்கு சாட்சியானது அவரது மனம்தான். அந்த மனம்தான் சாட்சியாக இருந்து அவரை வருத்தமடைய செய்யும் என்பதையே தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்ற குறள் மூலம் நமக்கு பிறர் அறியாதவாறு பொய் சொல்லி வந்தால் நம் மனசாட்சியே நம்மை சுட்டுவிடும் என்கிறார்கள் வள்ளுவர் பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.